சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் துணை பற்றிய ஒரு ஆச்சரிய செய்தி சொல்கிறேன் கேள். வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருந்த உன் துணை இப்பொழுது ஆசைப்படுகிறார். அதுவும் மனதில் எப்படிப்பட்ட ஆசை தெரியுமா? என் துணைக்கும் மனதில் ஆசைகள் வராதா? என் கண்முன்னே இருக்கும் குடும்பத்தில் இருப்பவர்கள் எத்தனை அழகாக வாழ்க்கையை வாழ்கிறார்கள், எத்தனை சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களுக்குள்ளும் சண்டைகள் வரத்தான் செய்கிறது. ஆனால் அதை சரி செய்யும் விதமாக அவர்களது துணை எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்து மீண்டும் அந்த வாழ்க்கையில் நிம்மதிகளையும் சந்தோஷங்களையும் கொண்டு வருகிறார்கள். எப்படிப்பட்ட அன்பு உன் துணைக்கு கொடுத்து அந்த துணையை மகிழ்வித்து கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் மட்டும் இப்படிப்பட்ட ஒரு உறவை கொடுத்து என் வாழ்க்கையை வீணடித்து விட்டீர்களே சாயப்பா என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். பதற்றத்திற்கு உன் வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல், நீ அன்பு காட்ட யாரும் இல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்கள் போலி முகத்துடன் வாழ்ந்து வருகிறார்கள். உன்னிடம் பிடிப்பே இல்லாமல் இருந்த உன் துணையின் வாழ்க்கையில் வாழ்க்கையை மிகவும் பிடித்து போய் ஆசைக்கு மேல் ஆசைகளை வரவழைத்து அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று இன்று அவர் கடமையை சரியாக செய்து வருகிறார். கேட்க உனக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் நடக்கும் உண்மையை உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் துணையின் மனதில் இப்பொழுது ஆசைகள் வர தொடங்கிவிட்டது. உன்னை போல அவரும் மற்ற குடும்பத்தை பார்த்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டார். ஆசை இல்லாத மனிதர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஆனால் அது பேராசையாக மாறிவிடக்கூடாது. அவர் அவருக்கு ஏற்ப, அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப ஆசைகளை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏதோ பிறந்துவிட்டோம், ஏதோ வாழ்கிறோம், ஏதோ குடும்பமும் இருக்கிறது என்று கடமைக்கு வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையில் உறவுகளிடையே சுவாரஸ்யம் இல்லாமல் உறவுகள் பிரியும் நிலையும் உண்டாகும். இப்படித்தான் உன் வாழ்க்கையும் நடந்து முடிந்தது. ஆனால் இனிமேல் அப்படி இருக்காது என்று நான் உனக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறேன். ஏனென்றால் உன் துணையின் மனம் முழுமையாக மாறிவிட்டது. வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் வேண்டும் என்று நினைக்க தொடங்கிவிட்டார். தன் துணையோடு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற ஆசைகள் உருவாகிவிட்டது. உன் துணை கூடிய விரைவில் வரப்போகிறார். வாழ்க்கையில் சுவாரஸ்யத்தை தேடி உன்னிடம் வரும் உன் துணையை பற்றிக்கொள். உன் துணையோடு நீ மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். நல்லது நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.